திமுக கூட்டணியில இருக்க ஒரு முக்கியமான கட்சி காங்கிரஸ் கட்சி. இவங்க இப்போ ஒரு முடிவெடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, வரப்போற சட்டமன்ற தேர்தலில் திமுக இதை மட்டும் செய்யல அப்படின்னா நாங்க தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு போயிருவோம் அப்படிங்கிற மாதிரி திமுகக்கு ஒரு செக் வச்சிருக்காங்க. சோ என்ன நடந்துச்சு, காங்கிரஸ் திமுக கிட்ட அப்படி என்ன டிமாண்ட் வச்சிருக்காங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். திமுக வலுவான கூட்டணியை கையில வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா திமுக கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அதாவது திமுக கூட்டணியில இருக்க ஒரு முக்கியமான கட்சி எது அப்படின்னா அது காங்கிரஸ் கட்சி தான். சோ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இப்போ ஒரு முடிவெடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியோட மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் கடந்த ரெண்டு நாளா கட்சி நிர்வாகிகளை சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில நேத்து சத்தியமூர்த்தி பவன்ல மாவட்ட நிர்வாகிகள் மட்டும் இல்லாம பதினோரு மாவட்டத்தோட பொறுப்பாளர்கள், கவுன்சிலர்கள், கிராம கமிட்டி நிர்வாகிகள், கோவை மாவட்ட கட்சி நிர்வாகிகள் அப்படின்னு எல்லாரையுமே கூப்பிட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்திருக்காங்க. இந்த ஆலோசனை கூட்டத்துல காங்கிரஸ் கட்சியோட சில மாவட்ட பொறுப்பாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பல வருஷமா நாம திமுக கூட்டணியில இருக்கோம், ஆனா திமுக மட்டும்தான் பலமான கட்சியா மாறிக்கிட்டு இருக்கே தவிர நமக்கு எந்த பலமும் கிடைக்கல. அதனால இப்போ வரப்போற சட்டமன்ற தேர்தலில் குறைஞ்சது நாற்பது சீட்டு நமக்கு கொடுக்கணும், அதே மாதிரி ஆட்சி அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஒருவேளை நாம கேட்கிற சீட்டை கொடுக்கல, ஆட்சி அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்கல அப்படின்னா நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் கட்சி கூட நாம கூட்டணி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இந்த ஒரு செய்தி பாத்தீங்கன்னா திமுக மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் திமுக நாற்பது சீட்டும் தரமாட்டாங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்கும் தரமாட்டாங்க. சோ காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி வைக்கிறது தான் ஒரே வழியா இருக்க போகுது. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.